வணக்கம் மக்களே. தாமிரபரணி தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரே வற்றாத ஜீவநதி அப்படின்னு சொன்னால் தாமிரபரணி சொல்லலாம். அப்பேற்பட்ட தாமிரபரணி தற்போது கூவத்தை அடையக்கூடிய, கூவத்தை ஒட்டிய நிலையை அடையக்கூடிய ஒரு மோசமான நிலையில் இருக்குன்னு சொன்னால் அது மிக இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாமிரபரணி தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஐந்து மாவட்டங்களுக்கு நீர் ஆதாரமாக இருக்கக்கூடிய ஒரு வற்றாத ஜீவநதி. மேலும் விவசாயத்துக்கு மிகப்பெரிய அளவில் அந்த நீர் தான் வந்து பயன்படுத்தப்படுது. நெல்லை மாவட்டம், தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி பல்வேறு மாவட்ட மக்களுக்கு அது மிக முக்கியமான ஒரு நீராதாரமாக இருக்குது. நெல்லை மாவட்டம் பாபநாசத்தில் இருக்கக்கூடிய பொதிகை மலையில் உற்பத்தியாகி பல்வேறு மாவட்டங்கள் வழியாக பயணித்து கடலில் கலக்குது. ஸோ இந்த பாபநாசம் மிகப்பெரிய அளவில் மாசு அடைந்திருக்கு. அந்த நீர் வந்து குடிப்பதற்கு கூட லாயக்கு இல்லை, குளிப்பதற்கு கூட லாயக்கு இல்லை அப்படின்னு சொல்லிலாம் அந்த நீரியல் ஆய்வாளர்கள், சுற்றுச்சூழலியல் ஆய்வாளர்கள் கருத்துக்களை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி ஆய்வு கட்டுரைகள்லாம் வெளியுது. நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்தவனாகி எனக்கே வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இந்த செய்தி இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஒரு கூவம் வந்து தமிழகத்தில் இருக்குது, சென்னையில் இருக்குது. கூவம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு தான். ஆனால் இப்போ கூவம் வந்து ஒரு அசிங்கத்தின் அடையாளமாக, கூவம் அப்படின்னாலே ஒரு அசிங்கம் அப்படிங்கிற ஒரு அடையாளமாக இருக்கு. ஆனால் இந்த கூவம் வந்து ஒரு காலத்தில் மிகப்பெரிய ஒரு ஆறாக, மிகப்பெரிய வர்த்தகத்திற்கு அந்த நீர்நிலையை வந்து பயன்படுத்திருக்காங்க. ஆனால் தற்போது தாமிரபரணி கூவமாக மாறிவிடுமோ அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அச்சம் வந்து பொதுமக்கள் மத்தியில் ஏற்படுத்திருக்கு, சமூக ஆர்வலர்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கு. மேலும் மதுரை உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை மிகப்பெரிய அளவில் இதை வந்து கண்டிச்சிருக்காங்க. மேலும் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த காரையாறு சொரிமுத்து அய்யனார் கோயிலுக்கு ஆடி அமாவாசை திருவிழாவுக்கு மிகப்பெரிய அளவில் பக்தர்கள் மேலே போய் வந்து தங்குறீங்க, அந்த கோயிலில் நான்கு நாள் ஐந்து நாள்லாம் தங்குறீங்க, இதெல்லாம் வந்து தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் கருத்து தெரிவிச்சிருக்கு. ஸோ என்ன நடக்கிறது தாமிரபரணி ஆட்சிக்கு? தாமிரபரணி ஆட்சிக்கு இவ்வளவு பெரிய அளவுக்கு மாசு கலக்க என்ன காரணம்? ஏன் தாமிரபரணி ஆறு தன்னுடைய பொலிவை இழந்து கொண்டு வருகிறது? அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
Thamirabarani தமிழகத்தின் வற்றாத ஜீவநதி அப்படின்னு சொன்னால் அது மிகையில்லை. ஏனென்றால் இன்னமும் வருடத்தின் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் ஓடிக்கொண்டிருக்கிற ஒரே நதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது தாமிரபரணி தான். தமிழகத்துடைய ஐந்து மாவட்டங்கள் நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி போன்ற பல்வேறு மாவட்டங்களுக்கு நீராதாரமாக இருக்குது. விவசாயத்துக்கு அங்கிருந்து தான் தண்ணி எடுக்கிறாங்க. இந்த தாமிரபரணி ஆறு பொதிகை மலையில் இருக்கக்கூடிய புல்வெளிகளில் உற்பத்தி ஆகுது. புல்வெளிகளில் தான் இந்த ஆறு வந்து உற்பத்தி ஆகுறதாக ஆராய்ச்சியாளர் சொல்கிறாங்க. ஸோ அப் இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் புல்வெளிகளை வந்து தன்னகத்தே கொண்ட இந்த பொதிகை மலை வந்து மிகப்பெரிய ஒரு அற்புதங்கள் நிறைந்த மலையாக பார்க்கப்படுது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் அங்கிருந்து உற்பத்தி ஆகக்கூடிய இந்த தாமிரபரணி ஆறு மிகப்பெரிய அளவில் மாசு அடையுது. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உற்பத்தி ஆகிற இடத்துலேருந்து கீழே வரும்போது அந்த லோயர் கேம்ப்னு ஒன்று இருக்குது. அந்த இடத்துலையே அது வந்து அசுத்தமடைந்து அதற்கு கீழ் வரக்கூடிய அந்த அகத்தியர் அருவி, எல்லாருமே குளிச்சிருப்பீங்க, அந்த அகத்தியர் அருவிக்கு வரக்கூடிய தண்ணியை மாசடைந்து தான் வருது. அந்த லோயர் கேம்ப் கழிவுகள்லாம் கலப்பதாக சொல்லுவாங்க. ஸோ அதற்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா விக்ரமசிங்கபுரங்கிற ஒரு நகராட்சி இருக்குது. ஒரு சின்ன ஊர், ஒரு ஊர் தான். அந்த ஊருமே பார்த்திங்கன்னா தற்போதைய அரசு கொள்கைகளால் அது வந்து பேரூராட்சியாக இருந்தது. அது தற்போது நகராட்சியாக மாற்றப்பட்டது. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், எல்லா கிராமங்களையுமே இப்போ அரசு வந்து நகராட்சி ஆகுது, பேரூராட்சியெல்லாம் நகராட்சி ஆகுது, நகராட்சியெல்லாம் மாநகராட்சி ஆகிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரி நிறையா வசூலிக்கலாம், அதுதான் உண்டு. வருமானத்துக்கு வந்து அரசுக்கு நிறையா போகும். மேலும் கிராமங்களே இல்லாத ஒரு சூழ்நிலை வந்து இந்தியாவில் ஆயிருமோ, தமிழகத்தில் ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இருக்குது. இதற்கு பல்வேறு மக்களும் எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு வேற சப்ஜெக்ட். மேலும் இந்த தாமிரபரணி ஆற்று அகஸ்தியர் அருவிக்கு கீழே வந்தீங்கன்னா அடுத்து கீழே இருக்கக்கூடியது பாபநாசம், பாபநாசம் கோவில் இருக்குது. ஸோ இந்த கோவிலில் வரக்கூடிய பக்தர்கள் மிகப்பெரிய அளவில் அந்த திதி கொடுக்க, ஆடி அமாவாசை மற்றும் முக்கியமான அந்த இந்துக்களுடைய திருவிழாவில் மிகப்பெரிய அளவில் திதி கொடுக்க வருவாங்க. அவர்கள் வந்து அந்த குளித்து விட்டு அந்த திதி கொடுத்தோன்னே அந்த துணியை வந்து ஆற்றுலேயே கலத்தி போட்டு போயிடுவாங்க. மிகப்பெரிய அளவில் ஆற்றுலேயே கலத்தி போட்டு, எப்படி இந்த காசிலாம் போகும்போது திதி கூட அந்த துணியெல்லாம் கழட்டி போடுவாங்கல்ல, அதே மாதிரி ஆற்றுலேயே வந்து இந்த துணிகளை எல்லாம் அவர்கள் கலத்தி போட்டு போகிறது. இது மிகப்பெரிய அளவில் அந்த நீர் ஓடைகளில் தேங்கி பாசி படிந்து அழுக்காகி அது வந்து நீர்நிலைகளை மாசுபடுத்து அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஆய்வறிக்கையில் சொல்கிறாங்க. உண்மையில் அதான் விக்ரமசிங்கபுரம் நகராட்சி மிகப்பெரிய அளவில் இதை வந்து க்ளீன் பண்ணதுக்காக பல்வேறு பிரயத்தங்கள்லாம் எடுத்தாங்க. மிகப்பெரிய அளவில் அந்த முயற்சிகள்லாம் செய்தாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த ஃபோட்டோக்கள்லாம் நான் வைத்திருக்கிறேன். ஸோ மிகப்பெரிய அளவில் நகராட்சி நிர்வாகம் இந்த பணிகளை செய்தது. பட் ஆனாலும் பொதுமக்களுக்கும் ஒரு பொறுப்பு இருக்கணும். பொதுமக்களும் நீங்கள் வர்றீங்க, குளிக்கிறீங்க, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றுல குளிச்சுட்டு அந்த பாட்டிலை உடச்சி போட்டுறாங்க. அந்த மது பாட்டில்கள் அங்கேயே உடச்சி போட்டு போயிடுவாங்க. இதனாலே வந்து பார்த்தீங்கன்னா நெல்லை அந்த பாபநாசத்தில் இருக்கக்கூடிய தலையணை அப்படிங்கிற அந்த பகுதியை வந்து சுவர் வைத்து அடைத்து விட்டார்கள் வனத்துறை. ஏன்னா நிறைய பேர் உள்ளே வந்து சரக்கு தண்ணி மது பாட்டில் சாப்பிட்டுட்டு மது அருந்து விட்டு அந்த தண்ணியோட ஆழம் தெரியாமல் உள்ளே விழுந்து இறந்து போயிடுறாங்க. இதுவும் நடக்குது, தற்கொலை நிகழ்வுகளும் நடக்குது, இதுவும் நடக்குது. பட் மெயினாக அங்கே வரக்கூடிய சுற்றுலா பயணிகள், இந்த ஆன்மீக காரியங்களுக்கு வரக்கூடிய பக்தர்கள்லாம் இந்த திதி கொடுக்கும்போது அந்த பழைய துணிகளை வேட்டிகள்லாம் அங்கேயே கலத்தி போட்டு போயிடுறாங்க. அதெல்லாம் தயவு செய்து அங்கே குப்பை தொட்டி அதுக்காகவே வைத்திருக்காங்க நகராட்சி, அதில் எடுத்து போட்டு போங்க. அதை வந்து நகராட்சி பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் வந்து அதை சுத்தம் செய்வார்கள். பட் அதை வந்து வரக்கூடிய பொதுமக்கள் பொறுப்புணர்வுடன் அதை செய்யாமல் இருக்காங்க. இது வந்து ஒரு மிக முக்கியமான விஷயமாக நான் பார்க்குறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த விக்ரம் பாபநாசத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஊர் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமசிங்கபுரம். ஸோ இந்த நகராட்சியிலிருந்து அந்த டானா, அந்த விக்ரமசிங்கபுரம், அந்த சென்ட் மேரி ஸ்கூலு, அப்படி தொடர்ச்சியாக வரக்கூடிய பகுதிகளில் அந்த கொட்டாரம் அந்த பகுதிகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வாய்க்கால்கள் இருக்குது. அதாவது இந்த ஆற்று நீர் செல்லக்கூடிய வாய்க்கால், அதாவது விவசாயத்துக்கு வந்து வாய்க்கால் வழியாக தான் தண்ணி திறந்து விடுவாங்க. பட் அந்த வாய்க்கால்களில் இந்த வீட்டுகளுடைய சாக்கடைகள், கழிவு நீர்கள் எல்லாமே அதில் தான் கலக்கு. ஸோ அதுவுமே வந்து இங்கே பாபநாசத்திலே விக்ரமசிங்கபுரத்திலே அது வந்து கல அது வந்து மாசு அடைந்தது தாமிரபரணி ஆற்று நீர். ஸோ இதையெல்லாம் வந்து தடுக்கணும். அதாவது நகராட்சியாக மாற்றிக்கொண்டு முடிந்தால் மட்டும் போதாது, அந்த நகராட்சியில் இருக்கக்கூடிய கழிவுகளை மேம்படுத்துவதற்கு கழிவு நீர் ஓடை வசதியெல்லாம் அரசு வந்து செய்து கொடுக்கணும். அதெல்லாம் செய்தால்தான் தாமிரபரணி வந்து மாசாகாது. ஏன்னா அங்கே வந்து மாசாயிருது, விக்ரமசிங்கபுரத்திலே மாசாயிருது, பாபநாசத்துக்கு கீழே மாசாயிருது. மேலும் அங்கே இருக்கக்கூடிய கடைகள், அந்த பாபநாசத்தில் இருக்கக்கூடிய கடைகள், ஹோட்டல்களுடைய கழிவு நீர்களும் அதில் தான் கலக்கு. ஸோ இதையெல்லாம் வந்து அரசு வந்து தடை செய்யணும். மேலும் எப்படி கொடைக்கானலில் இந்த நெகிழி இல்லாத ஒரு விஷயத்தை கொண்டாந்தாங்களோ, அதாவது பிளாஸ்டிக் பைகள், அதே போல் இந்த பாண்ட் பாபநாசத்திலையும் வந்து பிளாஸ்டிக் பைகளை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு உத்தரவை கொண்டு வரணும். நகராட்சி நிர்வாகம் அதை செய்து வருகிறது. பட் அதை வந்து முழுமையாக வந்து உணர்ந்து பொதுமக்களுக்கும் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். இதுதான் மிக முக்கியமான விஷயமா பார்க்குறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த விக்ரமசிங்கபுரத்தில் இவ்வளோ பிரச்சனைகள் வரும்போது அடுத்து தொடர்ச்சியாக அம்பாசமுத்திரம், கல்லிடைக்குறிச்சி, இப்படி தொடர்ச்சியாக கோபாலசமுத்திரம், இப்படி பல்வேறு வீரவநல்லூர், சேர்ம, இந்த பல்வேறு ஊர்களெல்லாம் இருக்கக்கூடிய கழிவுகளுமே இந்த வாய்க்கால்கள் மூலமாக ஆற்றில் கலக்கு. ஸோ இதையெல்லாம் வந்து அரசு தான் வந்து மிகப்பெரிய அளவில் திட்டமிட்டு இந்த ஊர்களுக்கு, அந்த ஆற்றின் படுகையில் அமைந்த ஊர்களுக்கு எல்லாமே ஒரு கழிவுநீர் வசதி செய்து கொடுக்கணும். அப்படி செய்தால்தான் இந்த நீர் வந்து கலக்காது. அதை விட்டு விட்டு தாமிரபரணி ஆறு மாசடைகிறது மாசடைகிறது அப்படின்னு சொன்னால் அது வந்து மிகப்பெரிய சர்ச்சைக்கு தான் வழிவகுக்கும். ஏன் அப்படின்னு சொன்னால் இந்த மக்கள் வந்து மக்களுக்குமே உள்ளூர் மக்களுக்குமே என்ன ஆதங்கம் இருக்குன்னா அவங்களுக்குமே கழிவு நீரை விடக்கூடாது அப்படின்னு தான் ஆதங்கம். பட் ஆனால் கழிவு நீர் போகிறதுக்கு வழி இல்லையே, வழி இல்லாத போது அவர்கள் எங்கே கொண்டு விடுவாங்க? ஸோ அதை வந்து அரசு தான் செய்து ஒரு ஒருங்கிணைந்த திட்டத்தை இந்த ஆற்றுப்படுகையில் அமைந்த ஊர்களுக்கு ஒரு ஒருங்கிணைந்த திட்டத்தை வந்து கொண்டு வரணும். இல்லை என்றால் அவர்கள் அந்த கழிவு நீரில் அவர்கள் வீட்டிலே ஒரு சின்ன ஒரு தொட்டி மாதிரி அமைத்து ஒரு ஒரு பெட்டு மாதிரி அமைத்து அந்த குழியில் விட்டு பண்ணுறதுக்கு உண்டான வசதிகளுக்கெல்லாம் அரசு வந்து ஒரு மானியமோ ஒரு ஊக்கத்தொகையை கொடுத்து செய்யணும். அப்படி செய்தால்தான் இந்த ஆரம்ப கட்ட பகுதிகளிலே இது கழிவு நீர் கலப்பது வந்து தடுக்கப்படும். ஸோ இப்படி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அரசு எடுத்தால் மட்டும்தான் இந்த தாமிரபரணி நீரை வந்து மாசடையாமல் காக்க முடியும். தாமிரபரணி ஒரு கூவமாக மாறுவதை வந்து தடுக்க முடியும். இல்லை என்றால் வருங்காலங்களில் தாமிரபரணி அப்படிங்கிற ஒரு ஆரோக்கியமான ஒரு ஆறு வந்து ஒரு சுகாதாரமான ஆறாக தற்போது இருக்குது. ஆனால் வருங்காலங்கள் அது அப்படி இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சிக்கலாக இருக்குது. ஏனென்றால் பன்னாட்டு நிறுவனங்கள்லாம் இந்த கங்கை கொண்டான் பகுதியில் மிகப்பெரிய அளவில் ஒரு நாளைக்கு பல லட்சம் லிட்டர் நீரை வந்து அந்த ஆற்றிலிருந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த நிறுவனங்கள் அந்த சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டியில் இந்த தாமிரபரணி ஆற்றை பாதுகாக்குவதற்கு சற்று நிதி ஆதாரங்களை கொடுத்தார்கள் என்றால் மிகப்பெரிய அளவில் அந்த நிதி ஆதாரங்கள்லாம் பாதுகாக்கப்படும். மேலும் வந்து நெல்லை போன்ற நகரங்கள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்கள் போத்தீஸ், ஆர்எம்கேவி, சென்னை சில்க்ஸ், பல்வேறு பெரிய நிறுவனங்கள்லாம் இருக்குது. அதுபோக உற்பத்தி துறையில் மிகப்பெரிய நிறுவனங்கள்லாம் இருக்குது. இவர்கள் எல்லாம் ஒரு ஒருங்கிணைந்து ஒரு திட்டத்தை, ஒரு முன்னெடுப்பை, ஒரு குழுக்களை ஏற்படுத்தி மிகப்பெரிய அளவில் ஒருங்கிணைத்து செய்தார்கள் என்றால் தாமிரபரணி மிகப்பெரிய அளவில் பாதுகாக்கப்படும். இல்லை என்றால் நாம் நீந்தி விளையாடிய, நாம் குதித்து விளையாடிய தாமிரபரணி கூவமாக மாறக்கூடிய ஒரு காட்சியை தான் பார்க்க வேண்டியிருக்கும். நம் கண் முன்னால் அழியக்கூடிய தாமிரபரணியை காப்போம், பாதுகாப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.